நாராயண நமோ நாராயண ஹரிமோ நமோ நாராயண.
அடே அப்பா, ஒரே இசை மலையா பொழியிறீங்களே எப்படி? அப்படி பக்கம் மேல அமைஞ்சிருக்குது. அது மாதிரி மைக் செட்டு, அதனால இசைமலை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். அப்பா கண்ணுங்கிறதுமா காவல் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம எடுத்ததுமே காவல் பண்ணலாமா? கொஞ்ச நேரம் காதல் பண்ணணும், அப்புறமா காவல் பண்ணலாம். எப்படி காதல் பண்ணலாம்?
போடாத சங்கதான் போட ஒரு மேடை உண்டு, நாளும் வச்சு வாங்க இந்த ராசனே. மனசுல பாட்டுதான் இருக்குது.
<laughs>
பூவாம காத்து பொண்ணை தொட்டு போடதம்மா போன வழி பார்த்து கண்ணு மூடலே. மனசுல பாட்டுதான் இருக்குது.
வச்சு பாட மாட்டேன் மனசு
நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளத்திற்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். இப்படியே பாடிக்கிட்டே இருந்தா பாடிக்கிட்டே இருக்கலாம், நேரம் போறது தெரியல. வள்ளி அம்மா வரணும், அந்த அம்மா வந்தா இடத்துக்கு சிறப்பு உண்டாகும். அதற்கு முன்னதாக தண்டு ராணி, அழகினால அழகி, பேர் அழகி. பாருங்க, இப்ப பாருங்க, அவ வந்தது கூட்டம் பூரா அவ பக்கம் சாஞ்சிரும். அடியே அழகி வெளியே வாணி.
தம்பி வன்மீனுக்காக பாடல்.
வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது, என்றும் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை கண்மணி. வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது, வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது, என்றும் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை கண்மணி. வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது. காதல் காலையெல்லாம் கண்ணழகிலே கோவில் பேரழகோ முன்னழகிலே தனியே மனமயங்கனையும் அருவாய் சுவை தருகின்ற இளமையில் நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்கிறது, என்றும் இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ கண்மணி. வா பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்கிறது.
நன்றி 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 நன்றி. சின்னராஜ
சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி.
நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே இரண்டும் ஒன்னாச்சு சரிதானே. பவர்ஃபுல்லா கொடுக்குறீங்களே மாமா.
ஏய் நம்பர் ஒன்னு.
அம்மாடி அடி கொளுத்து அடிக்கல. நீங்க எந்த ஒரு செட்டு? நல்ல செட்டா இருக்கீங்களாப்பா? ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையா மட்டும் செத்தாலும் பிறக்கக்கூடாது.
ஏண்டி இப்படி சொல்ற?
பொம்பளையா பிறந்தாவே 13 14 வயசுல வயசுக்கு வந்துடும். அதுலேயும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய பூரா பிராய்லர் கோழியை தின்னுபிட்டு 10 வயசுலேயே வயசுக்கு வந்துடுதுங்க. நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க.
சரி,
தண்ணி அடிக்க மாட்டோம், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டோம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. எங்கள் ஊரில் வந்து என்னை கேட்டு பாருங்க, ரொம்ப யோக்கியம் பாங்க. நான் ஒருத்தந்தேன் அப்படின்னு பொய்யா புழுகுறாங்க. பொய்யா புழுகி அம்மாவையும் அப்பாவையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறவங்க நல்ல புருஷனாக இருந்தால் நல்ல வாழ்க்கை அமையுது. சிலவங்க குடிகாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க, வரும் ஊமை குத்தா குத்தி கொண்டு எடுத்து போகிறாங்க. தண்ணியை அடிக்கிறோம்னா கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கஞ்சா குடிக்கிறோம்னா கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாமாம்மா. ஆனால் ஒருத்தரை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
யாருடையது?
இந்த கணேச பயில போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
அத்தாடி, அது என்னது?
நல்ல புயலைய உள்ளங்கையில இப்படி கொட்டிக்கிறாங்க.
ம்
அதுலேயும் பாக்கெட்டு என்ன பண்றாங்க, கணேஷ் புயல் பாக்கெட்டை பெருசா பிக்கிறதுல அந்த பாக்கெட்டை ஓட்டையில இல்லை சின்ன ஓட்டையா பிச்சுக்கிட்டு இப்படி சலுப்பு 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 இப்படி அடிப்பான் பாரு.
ஆ கொஞ்சமாக கொட்டுற மாதிரி.
மலைச்சாரல் எப்படி விழுங்க அது மாதிரியே மலைச்சாரல் மாதிரி கொட்டுவேன். கொட்டிட்டு இப்படி நசுக்குவேன் பாரு உள்ளங்கையில வச்சு
அது ஏன்டி நசுக்கிறாங்க?
கிக்கு இறத்தேன் நசுக்கி ஒரு உருண்டையா எடுத்துக்கிட்டு ஒன்றும் மே உதட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன், இல்லைன்னா கீ உதட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன். உள்ள தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க இல்லை, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க இல்லை. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல வந்து படுத்து வாயில முத்தம் கொடுக்க வராங்க. பொண்ண நாத்தமா நாறுதுடா. எப்படி தேர்ந்த பொம்பளை பூரா ஆம்பளைகிட்ட சகிச்சு வாழ்றீங்களோ. நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொழந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. சத்தியமா இந்த ஊர் சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளை. நான் பொம்பளை வேஷம் போடப்பட்ட வாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன். இதே மாதிரி கொட்டை பப்புன்னு வேஷம் போட்டு முத முத வரும்போது இந்த மூலையிலிருந்து 2 பேர் கிருகிருன்னு பார்த்தேன். நல்ல போதையா இருந்திருப்பாங்க அவ்வளோ. அவங்க பார்க்கும்போதே எனக்கு அடிவேறு கலக்கிருச்சு. ஒரு மாதிரியா மார்க்கமாக பார்க்குறாங்களே, என்னமோ பண்ண போறாங்க அப்படின்னு நினச்சி அதே மாதிரி பண்ணிவிட்டாங்க.
பப்புன் டான்ஸ் முடிஞ்சிட்டு உள்ளே போய் பொம்பளை வேஷம் போடுறதுக்காண்டி இந்த பாவாடை எடுத்து கட்டி சேலையை கட்டி இந்த ஜாக்கெட்டை போட்டு இந்த ஒட்டு மச்சரை வச்சுக்கிட்டு நின்றேன் பாரு. முன்னாடி நின்று குறுகுறுன்னு பார்த்தவங்க கொட்டைக்கு பின்னாடி வந்திருப்பாங்க போல. எனக்கு அந்த ரகசியம் தெரியல. வந்தவங்க கிடுக அப்படி ஓட்டையை போட்டுக்கிட்டு பார்த்துருக்காங்க. பார்த்த முதவியை இதுக்கு நேரம் பார்த்துருந்தா காரி துப்பிட்டு போயிருப்பாங்க. அவங்க பார்த்தவங்க இந்த பொசிஷன்ல பார்த்துட்டாங்க. இந்த பின்னாடி கொசு, அந்த ஒட்டு மசுறு, இந்த இடுப்பு மடிப்பு, இதை பார்த்தவொன்னா அவங்க போட்ட போதைக்கு நல்ல நாட்டுக்கட்டையா இருக்காடா, அவளை எப்படின்னு தூக்கிடணும்டா அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அல்ல, அவங்க நண்பங்க ரெண்டு பேரா அவங்களும் முரட்டு போதையா இருந்திருக்காங்க. மொத்தம் 4 பேரா வந்து பின்னாடி கொட்டைக்கு பின்னாடி கூடிட்டு இருக்காங்க. நான் அந்த சேலை பாவாடை அந்த ஜாக்கெட்டை கட்டினவுடனே எனக்கு ஒரு மாதிரிய திகப்பா மூச்சு முட்டுற மாதிரி வந்தவுடனே சரி கொட்டைக்கு பின்னாடி காத்தாட போய் நிற்போம் அப்படின்னு தான் இப்படி வாசப்படியில் கால் எடுத்து வச்சேன்.
அது எடுத்துட்டாங்களா?
ரெண்டு பேரும் காலை பிடிச்சா, ரெண்டு பேரும் கையை பிடிச்சா தூக்கிட்டாங்க மாமா, தூக்கிட்டாங்க.
தூக்கி.
கத்தலாம்னு நினைச்சேன், வாயில துணியை வச்சுட்டாங்க மாமா.
ஆ, நல்ல வேளை துணியை வச்சாங்க.
துணியை தாங்க வச்சாங்க. துணியை வச்சு கொண்டுகிட்டு போறாங்க ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு.
ஆ
கொண்டுகிட்டு போய் இதே மாதிரி ஒரு புளிய மரம், அந்த மரத்தை துருளை என்னை மல்லாக்க படுக்க போட்டு 4 பேரும் பார்த்தேன் பாரு, ஓடி இருக்காங்க பாரு ஓட்டம்.
சரி. ஆ
ஏன் அப்போ உசேன் போல்டு கூட அப்படி ஓடி இருக்க மாட்டான்டா, பிடி உஷா ஓடி ஓடி கூட அப்படி தங்கத்தை இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்க மாட்டான். இவங்க போட்ட போதைக்கு ஆம்பளை எது பொம்பளை எது தெரியாம என்னை ஊமை குத்தா குத்தி குளத்துருச்சாங்க. ஆனால் அதில் ஒன்றுங்க, அந்த 4 பேரில் எனக்கு ஒருத்தனை ரொம்ப லைக் பண்ணி பிடிச்சிருந்துச்சு.
ஆ, எப்படி?
ஒருத்தன் வரும்போதே 100 விளக்கணை வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா.
ஆ, அவ அனுபவசாலி.
அவனுக்கு 2 வக்கட்டும் பழக்கமாக இருந்திருக்குமா ஆத்தாடி. சரி, ஒரு முக்கியமான தகவல்.
ஆ, என்னது?
நாங்கள் போகிறோம், இதுக்கு போகிறோம்.
எதுக்குடி?
நாங்கள் என்ன பம்பாய்க்க போகிறோம், எங்களை என்ன நாடு கடத்தி விற்க போகிறாங்க, காவலுக்கு தேன்.
ம். ஆ, காவலுக்கு
ஆமாம், நான் மட்டுமா போகிறேன்?
நானும் வரேன்டி.
ஆம்பளை பையிலெல்லாம் நாங்கள் ஆட்டையில் சேர்க்கறதில்ல.
ஏன்?
நீங்கள் பூரா ஆயி.
ஆ, நாங்கள் வாடு ஒரு ஓரமாக இருப்போம்ல,
ஐயோ, நாங்கள் ஒன்றுக்கு வெளியே தருவா போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுத்து எதில் ஓடும்? ஏற்கனவே வீடியோ நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அதனால் இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்களாம், வள்ளி அம்மா.
ம்
என் தோழி ஒருத்தி வந்திருக்கா. மொத்தம் நாங்கள் 3 பேராக காவலுக்கு போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்பிராசேப்பா என்கிட்ட சொல்லி விட்டார், இந்த காவலை எப்படித்தான் இந்த கருவை காட்டுக்களை வச்சாலும் வெற்றிகரமாக முடிச்சு போடணும், ஒரு புள்ள தப்பிக்க கூடாதுன்னு சுற்றி அங்கே முள்ள என்ட்ரன்ஸில் முள்ளை வெட்டி போய் சாத்திட்டான்.
என்ன? ம் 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 <laughs>
எங்கிட்டு போனாலும் கருவுதேன், தப்பிக்க முடியாது. ஒரு பொட்டு தீகார் ஜெயிலில் எப்படி லாக்கானா எப்படி உட்காந்துருப்பியே, அதே மாதிரி லாக் ஆகிட்டியே. அங்கே போட சொல்லிட்டேன் ஒரு 4 காற்று இதை வாதை வெட்டி தப்பிக்க முடியாது, இருந்தே ஆகணும், போயிடக்கூடாது.
இதில் தாப்பா எம்எஸ் குடியிருந்தார்.
ஆமா, இங்கேதான் இந்த காட்டுக்குள்ளையா வீடே காணா.
அம்மா அதான் விடு அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
சரி சரி, அப்படியா? ஆமா, அப்போ பூரா காட்டுக்குள்ள தானே இருந்திருக்கான். இப்போ தானே நவநாகரிகம் பெருகி பூரா அங்கிட்டு இங்கிட்டு பில்டிங் கில்டிங்காக உருவாயிடுச்சு. சரி, அதனால என் தோழியை கூப்பிட்டு காவலுக்கு போன ரகசியத்தை சொல்லுவான். அடியே அஜே,
என்னடி ஆள் இவ்வளவு எடுப்பா இருக்க?
நல்லா இருக்கியா?
உன் பக்கத்துல நான் நிக்கல, என்ன ஒரு சனம் கூட பாக்காதாட்டு இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன்டி, நீ எப்படி இருக்க? உன்னை பார்த்து நல்லா இருக்கேன்னு கேட்கவே வேண்டாம், செம்ம பிகரா இருக்க. ஐயையோ, ஏய் மூட ஏத்துறாருடி பெட்டிக்காரு,
ஏ பெட்டிக்காரு, இந்த காட்டுக்குள்ள இப்படி செச்சு பாட்டு பாடுனா அப்புறம் இருப்பாங்களா ஆளுங்க?
கிளம்பி போக சொல்றாப்லையாட்டு இருக்கு.
இது நியாயமா தர்மமா? நானே வாயடக்கிக்கிட்டு பாடுறேன்,
சரி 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 சரி,
அப்பத்தான் ஆள் விழிப்புணர்வாக இருப்பா.
பேசாம இருக்கு. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி. நீ ஏன்டி சோகமா இருக்க?
உனக்கு என்ன, நீ நல்லா இருக்கிற புதுக்கோட்டையில்.
கண்டிப்பா. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? நீ நல்லா தான் இருக்கிற.
நான் நல்லா இருந்து பாடைய குழஞ்சேன்.
ஏன்டி அப்படி சொல்ற?
அடிவோடி, ஒரு பொம்பளை முகத்தை பார்க்கும்போது நல்லா இருக்கான்னா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் சொல்லு?
எதை வச்சு? பொம்பளை பிள்ளை நல்லா சிரிச்ச முகமா இருந்தானா அவ சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம்.
இப்படி கிடையாது, அவ கன்னத்தை பார்த்தாவே சொல்லிப்படலாம்.
கண்ணத்தையா?
உன் கண்ணை ரெண்டும் டிஷர்ட்டா பேக்கரி பண்ணு எப்படி உப்பி போயிருக்கும் அது மாதிரி இருக்கு.
சரி, அப்ப உன் கண்ணா
சில பெண்கள் நல்லா இல்லைன்னா எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் சொல்லு?
எதை வச்சுடி? சோகமா இருந்தா நான் கண்டுபிடிப்பேன்.
அப்படிலாம் இல்லை, கண்ணை ரெண்டும் டொக்கு விழுந்து போய் கிடந்தா சோகமா இருக்குன்னு அர்த்தம்.
ஐயையோ,
ஆம்பளை எல்லாம் ஜையது விடிய பூத்து பூத்து பூத்துன்னு இழுத்து
அது பூத்து பூத்துன்னு தான் ஊதுவாங்களா?
இந்த கண்ணை ரெண்டும் டொக்கு விழுந்து போய் கிடக்கும் பாரு, அது மாதிரி.
ம் ம்
சரி, நம்ம ஊரா இதுக்கு போற முடியும்
ஏய், இதுக்கு இல்லடி, காவலுக்கு போறோம்.
காவலுக்கு. ஏண்டி காவலுக்கு காட்டுக்குள்ள போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
ஆமா, பயமா தாண்டி இருந்துச்சு.
அடியே, முத முத போகும்போது யாருக்கா இருந்தாலும் பயமாத்தான் இருக்கும்.
இப்ப எங்கடி பயப்படுது எல்லாம்?
ஒரு தடவை போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் இருக்க முடியாது.
ஏன் என்ன பண்ணும்?
இந்த காலு கையில புண்ணு இருந்தா எப்படி சலம் நீர் கோர்த்துக்கிட்டு சிப்பு சிப்புன்னு தெறிக்கும், அது மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சது.
ஆமா, நம நமன்னு இருக்கும். ஐயோ.
அப்புறம் என்ன பண்றது?
ம்,
அப்புறம் பேசாம தலைவணி எடுத்து கவட்டுக்குள்ள வச்சு படுக்க வேண்டியதுதான். சரி, அம்மா வரலாம், கூட்டிட்டு போமா?
அது அம்மா வாடா, வள்ளி பொண்ணு செல்லா ஒடியா.
அம்மா அம்மா
வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், நீங்களும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
அம்மா வணக்கம்மா. ஆமாம்மா, தீர்க்க சுமங்கலின்னா இன்னும் புருஷன் கட்டல.
ரொம்ப பணிவான பெண்ணா இருக்காளே. புருஷன் கட்டுறதுக்கு முன்னாடி தாண்டி தீர்க்க சுமங்கலி சொல்லணும்.
கல்யாணம் பண்ணி தீர்க்க சுமங்கலியாரு புருஷன்
பொதுவாவே வயதுக்கு வந்த பெண்களை தீர்க்க சுமங்கலின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்களும் திருமணம் இனிமே பண்ண போறீங்கல்ல.
இந்த பருவத்துக்கு வந்துட்டியா?
இல்லம்மா. நான் ஆமாம்மா, இதுல பிலிப்பைன்ஸ்ல இருந்தேன், பிலிப்பைன்ஸ் நாட்டுல இருந்தேம்மா.
ரொம்ப பணிவான பெண்ணா இருக்கியேம்மா. ஆமா, இவ்வளவு நாள் நீ எங்க இருந்த? அங்க இருந்து அங்க உன்னை கூட்டது.
அங்க இருந்து பிச்சுக்கிட்டு விட்டாங்க பாருங்க.
கேரே, நீங்க ஏதோ பேசுறீங்க, என்ன பேசுறீங்கன்னு எனக்கு உண்மையிலே புரியல.
டேய், சண்டாளி மகளுக்கு பிலிப்பைன்ஸ் நாடுன்னே ஒண்ணு தெரியாம இருக்காடா அவன் நாடகத்துல.
என்னடி உனக்கு அங்க ஆள் இருக்குது?
சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா.
வெளிநாடு பூரா சும்மா இல்ல, சவுத் ஆப்பிரிக்கெல்லாம் 7 பேர் இருக்கேன். ஒவ்வொருத்தனும் கொட்டை வேற போட்டான்னு வச்சுக்க
போயிருக்கியா?
பிரிச்சு போடுவான், பிரிச்சு.
இதெல்லாம் எங்கடி போய் பாப்ப?
பூரா இப்ப மொதல் கூகுள்ல இருந்துச்சு, இப்ப 18 வயசுக்கு மேல லாக் பண்ணிட்டாங்கம்மா.
ஏய் அப்பா பாத்தீங்களா?
காசு கட்ட சொல்றாங்கம்மா அதை பார்க்க.
எதுக்கு?
நாங்க என்ன பேசிக்கிறோம், நீங்க அப்பாவை பாத்தீங்களான்னு கேக்குறீங்களே.
அப்பாவும் வருவாரா?
ஏய் நான் அதை கேட்கலடி.
கூகுள்ல வருவாரா? சரிம்மா.
அப்பா நம்ம கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாரே, அந்த விஷயத்தை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமாம்மா, என்கிட்ட சொன்னாருமா, உங்க ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு அந்த ஒரு தண்ணி டேங்க் லாரி நிக்கிது வருங்க, அதுக்கு முன்னாடி அந்த கருவைகளை தள்ளிக்கிட்டு
என்ன சொன்னார்? ஆமா.
ஏன்டி அங்க
போச்சுங்க.
ஏய் அங்கிட்டு ஒரே இருட்டா இருக்கு, அங்கிட்டு போய் என்னோட என்ன போற?
போகணும்?
இருட்டுக்குள்ள போனா தாமா ஒரு பிள்ளைக்கு தெரியாது, வெளிச்சத்துல போனா விளக்கமாறு பிஞ்சு வராதா?
ஏய் நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
உன் பக்கத்துல நிக்கவே
இல்லம்மா காவலுக்கு தேவை
நீ வந்தா பார்த்தா காவல் பக்கம் அந்த ஆள் மாதிரியே தெரியலையே.
இல்லம்மா, நம்ம காவல் பாக்குறத பார்த்து யாரும் கண்ணு வச்சு போடக்கூடாது.
இவ வேற எதுக்கோ வந்திருக்காமா?
அப்படியா?
பயிர்லாம் விதைக்க போறோம், ஒவ்வொரு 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 பருப்பு தண்டி கடலை பருப்பு ஆத்தாடி வாய பழக்கிறியாடா
பயிர் இப்படி இருக்கும் சைஸா.
கடலை பருப்பு.
நீ?
ஏய் இந்தாடி அடி பாவி, அங்க இல்லடி காவல், இங்க பார்க்க போறோம்டி.
ஓசியா ரெண்டு பருப்பு வாங்கி சாப்பிடலாம் பாக்குற. ஐயோ ஆத்தே, என்னடா சண்டாள எத்த தண்டி மழை விஜி
தெனை விதைச்சிருக்கோண்டி.
அடியே, இது யாரு விட்டுதுடி?
அடியே ஓமுட்டு ஒண்ணா ஏமுட்டு ஒண்ணா புடுங்கி வச்சிருக்காங்க.
ஏய், இது காசி என்ன விட்டுதுடி?
அப்படியா?
சரி இதெல்லாம் இருக்கட்டுமா?
அவளுக்கு எத்த தண்டியா?
அப்பா கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
சரி
ஆனா வந்தாங்க காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? இந்த காவல்லாம் கொஞ்சம் ஓர கட்டி வச்சுட்டு வந்தா கொஞ்சம் ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறமா காவலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
விளையாடுவோமா? ஆமாம்மா போடுங்க.
இந்த இடத்த பார்த்தா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடியா உனக்குடே.
உங்க மனசு எப்படி இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா கவனிச்சிங்களா?
என்ன?
உங்களுக்கு சந்தோஷம், இவளுக்கு மகிழ்ச்சியா, ரெண்டும் ஒண்ணுதான்.
உனக்கு
ஆனா அளவு வித்தியாசம் இருக்கு. இந்த நாட்டுல அளவு வித்தியாசம் இருக்க கண்டுதான் அவன் அருவாட்டை எடுத்து வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுறேன்.
நீங்க ஒரு முடியோட வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தா இதுவும் அப்படித்தேன் அதுவும் அப்படித்தேன்னு போயிட்டே இருந்திருப்பாங்க.
ஏய்,
சொத்து வத்த இல்லடி, இந்த மடிப்பு கலைஞ்சி வரக்கூடாதுல, அதனால படுக்க போடுறேன்.
கைய அங்க வச்சு பேசாதடி.
படுக்கிறேன்.
அடியாத்தாடி ஏய் எரும மாடு,
வெதர் ஏறிடுச்சுமா.
உன்னை யாரு இவ்வளவு கத்தி பாட சொன்னது?
சரிம்மா, நீ பாட மாட்டேன்,
இனிமே பாடி ஒரு வழியா அந்த பாட்டை அள்ளி வச்சு மூடிட்ட.
உசுறு வச்சுல
இனிமே இந்த பாட்டை பாடினா என்ன, பாடாட்டி என்ன?
முடிச்சிட்டீங்களாமா? சரிம்மா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ
நம்ம பெண்களா சேர்ந்திருக்கோம், ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
ஆ எனக்கிட்ட கேளுங்க,
என்ன?
என்ன விளையாட்டுடி?
அனுபவமான ஆளு. 64 விளையாட்டு என் கைவசம் இருக்கு.
எந்த விளையாட்ட சொல்ற?
விளையாடுவோமா நம்ம?
ஏய்
நல்ல கருவக்காடு, மேடை நிறைய மணல், மூத்திரம் மெஞ்சு பணியாரம் சுட்டு விளையாடுவோமா?
மணலு சீ கருவம் பிடிச்ச போடு.
ஏய், ஒரு பணியாரம் 3 ரூபாய்க்கு கேட்குறாங்க, சும்மா இல்லை. தண்ணியில் சுட்டா 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க, அதில் சுட்டா 3 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம் எதுல
கிச்சு கிச்சு தம்பளை விளையாடுமா?
வேணாண்டி அது.
ஏய், செம்மையா இருக்கும்.
போடி, அந்த விளையாட்டுலாம் விளையாடக்கூடாது.
ஏய், சொல்லி தரண்டி, நல்லா இருக்க முடி.
எப்படி
இந்தாரு, எதிரக்க உட்காந்துக்க, காலை அகட்டிக்க.
நீ ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்க?
டேய், எதிரக்க உட்காந்துடணும், காலை அகட்டிக்கிறணும்.
ம்
இங்க இருந்து மண்ணை நெட்டா குமிப்பேன்.
அது ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.
மண்ணை நெட்டை குமிப்பேன்.
குமிச்சி
இங்க இருந்து ஒரு குச்சியை உள்ள விடுவேன்.
ஏய்
விளக்கமாறு குச்சி அடி.
இருக்கு,
அப்படிதான் எல்லாரும் புதி ஒன்றிய இருக்கா இருக்கான்னு புதி ஒன்றிய என்னைக்காவது யாரையாவது ரேப் பண்ணாதான் நம்புவிய.
விளக்கமாறு குச்சி. நீயும் மாடி
குச்சியை உள்ள விடுவேன். நீ என்ன பண்ணணும், கையை வச்சு லொவக்கன்னு பொத்திடணும்.
பொத்தி.
விரல விட்டு நோண்டி
ஏய் போடி என்கிட்ட கருமம் பிடிச்சவளே, நீ அந்த கிராக்கியா?
கூசுதா?
முகரைய பாரு, என்ன சொல்லிட்டு இருக்க?
அப்படியா அம்மா விளையாட்டு அழிச்சு கிழிச்சு அன்னைக்கு நாளைக்கு விளையாடுவோமா?
அதனால பறவை விரட்டிடுவோமா?
போடுங்க.
ஆளோளமோ ஆளோளமோ ஆளோளம் ஆளோளமே.
ஸ்டாப் the break.
என்னடி?
காலையில் நம்ம ஊர்ல கும்பாசியம்.
ஆமா,
அந்தம்மா அந்த அண்ணன் கொட்டை,
அடி என்ன தாண்டி சொல்ல வர்ற, சொல்லி தொலை.
அவர் கொட்டைக்காரன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி அவரை போய்
ஏன்னா
யாரு
கொட்டையக்காருங்கிற?
அவர் இல்லையா?
இந்த முக்காடு போட்டு உட்காந்துருக்காரு?
என்ன பண்றாரு அவரு?
அவர் ஏன் அப்படி குந்துக்களை வச்சு உட்காந்துருக்காரு?
அதான தலையில முக்காடு போட்டு உட்காந்துருக்காரு.
ஏன்
வள்ளி அம்மாவை ஆட சொல்றாரு.
வள்ளியம்மா ஆடணுமாமா?
அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அவர் இனிமே எதையாவது கொண்டுகிட்டு போக போறாரா?
இல்ல
இல்ல.
இத பாத்துட்டு போகணுட்டுமா?
நம்ம ஆடுறதை பார்த்துட்டு நாளைக்கு போய் திண்ணையில படுத்துக்கிட்டு இப்படி தானே டான்ஸுக்கார பிள்ளைக்கு இருந்துச்சு
ம்,
ஏய்
ஏய் என்னது
அப்படின்னு உம்முறை குடிச்சுக்கிட்டாவது கிடக்கட்டுமா?
அப்படியா?
ஆட தெரியாட்டி ஒரு 4 ஆட்ட
ஏய் நாலு ஆட்டமாவது ஆடுங்கம்மா அப்படின்னு சொல்லணும்.
ஆடுமா.
ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் ஆலோலமே. ஏய் உன் செய்கை சரியில்லையே, செய்கை சரியில்லையே.
இந்த பந்து நம்ம கைக்கு எப்படா சிக்கும்? லப்பர் பந்து
இது ஒரிஜினல் பந்தா?
பூரா மத்தியே பூதியா இருக்கு. புடிச்சிடறேன்.
சின்ன சிறு ஓடி ஓடி விரட்டி ஆடி ஆடி விரட்டியும் ஒரு முறை கூட போற மாதிரி தெரியல.
போகாதுமா.
அதனால ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு காவல் பார்ப்போம்.
ஏன் போகல?
ஏன்
குஸ்கா அப்படி சாப்பிட்ட சாப்பாடு செமிக்காது.
படுக்கவும் முடியாது, தூங்கவும் முடியாது.
வெஜிடபிள் பிரியாணி. ஆமா, உனக்கு நெஞ்சில நிக்குதாடி?
நெஞ்சிலேயே நிக்கும் ஏண்டி? உனக்கு நிக்குது, அதான் தெரியுது.
அயடைஸ் எடுத்துட்டு வரவா? தடவி விடுறேன் கரைச்சி.
ஏய், ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு காவல் பார்ப்போம்.
ஆமாம்மா.
தவம் பண்ணிக்கிற ஞானிகள் வரக்கூடிய இடம். அப்படியே வந்து என்னை கூப்பிடுங்க, வேற வந்து நீங்களே பாத்துக்கங்க.
ஆ ஆ சரிம்மா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
போலாமா?
போலாமா?
சோ.